கன்னட நடிகர் அபிஷேக் என்பவரை நடிகர் விமல் தாக்கியதாக புகார் எழுந்த நிலையில் அது தொடர்பான CCTV காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் அன்சர் தொலைபேசியில் இணைந்திருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். அன்சர், இந்த கன்னட நடிகர் அபிஷேக்கை நடிகர் விமல் தாக்குவது மாதிரியான இந்த CCTV காட்சிகள் வெளியாகி இருக்குது இல்லையா, இதுல யாரு வெளியிட்டாங்க, அதனுடைய உண்மைத்தன்மை பற்றிய விவரங்களை எல்லாம் பதிவு செய்யுங்க.
கன்னட நடிகர் அபிஷேக் தமிழில் தற்பொழுது அது அவள் அவள் அது அவன் என்கிற ஒரு படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அங்க விருகம்பாக்கத்துல பல்வேறு சர்வீஸ் அபார்ட்மெண்ட்டுகள் இருக்குது. புதுமுக நடிகர்கள் மற்றும் வெளியூரிலிருந்து வரக்கூடியவர்கள் தங்கக்கூடிய அந்த சர்வீஸ் அபார்ட்மெண்ட்ல தான் அபிஷேக் தங்கி இருக்கிறாரு. நேற்று இரவு சரியாக 1:30 மணி அளவில் அந்த அபிஷேக் என்பவர் அந்த வாசல்ல சர்வீஸ் அபார்ட்மெண்ட் வாசல்ல நின்று போன்ல பேசிட்டு இருக்காரு. அப்போ விமலுடைய நண்பர்கள் சிலர் மொத்தம் 5 பேர் அங்க அந்த சர்வீஸ் அபார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. விமல் வந்து அவரிடம் தனக்கு ஒரு அறை வேண்டும் என்று கேட்டதாகவும், அதற்கு நான் இங்கு பொறுப்பாளர் அல்ல, நானும் நடிகர் தான் என்று அபிஷேக் பதிலளித்ததால் இருவருக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. இரண்டு பேரும் நான் நடிகர்கள் என்று சொல்லி மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது விமல் மற்றும் விமலின் நண்பர்கள் அபிஷேக்கை தாக்கினதா புகார் நேற்று விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபிஷேக் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு புகார் அளித்திருந்தார். இதன் பிறகு தற்பொழுது CCTV காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த சர்வீஸ் அபார்ட்மெண்டில் அபிஷேக் இருக்கக்கூடிய காட்சிகள் மற்றும் விமலின் நண்பர்கள் அவரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென விமலின் ஒரு நண்பர் வருகிறார். அவர் வந்து அந்த சர்வீஸ் அபார்ட்மெண்டுடைய வாயிலில் இருக்கக்கூடிய 2 CCTV கேமராக்களையும் மறைக்கிறார். அதாவது அந்த CCTV கேமராக்களில் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் பதிவாகி கொண்டிருக்கும் பொழுதே அவருடைய விமலுடைய நண்பர் வந்து அந்த CCTVயை மேல் நோக்கி திருப்பி வைக்கிறார். பின் மற்றும் ஒரு CCTV அந்த வரவேற்பு அறையின் உள்ளே இருக்கிறது. அந்த CCTV காட்சிகளில் மேற்கொண்டு இவர்கள் வாக்குவாதம் ஏற்படுவது, அபிஷேக்கை அடிப்பது போன்ற காட்சிகள் முழுவதும் பதிவாகி இருக்கிறது. அதன் பிறகு அடித்துவிட்டு விமல் மற்றும் அவரது நண்பர்கள் புறப்பட்டு சென்று விடுகின்றனர். இந்த புகார் விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட பிறகு காவல்துறையினர் விமல் மற்றும் அவரது நண்பர்கள் மீது 294வது பிரிவின் கீழ் ஆபாசமாக திட்டுதல் உள்ளிட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். விசாரணைக்காக விமலை அழைப்பதற்கு பலமுறை தொடர்பு கொண்டும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து விமல் எங்கே இருக்கிறார் என்கிற தகவலும் தற்பொழுது வரை இல்லை. அவரது மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனோஜ்,
அன்சர், இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக விமல் அணுகிய போது அவர் வந்து இங்கு இல்லை அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. அவரை தேடி கண்டுபிடிப்பதற்காகவும் அவரிடம் விசாரணை நடத்துவதற்காகவும் போலீசார்கிட்ட என்ன விதமான திட்டங்கள் இருக்கிறது, அது தொடர்பான ஏதாவது தகவல்கள் இருந்தாலும் நீங்க பகிர்ந்து கொள்ளலாம்.
விமல் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிரிவு 294. இது வந்து Bailable section. எனவே அவ்வாறு இருக்கும் பொழுது காவல்துறையினர் அவரை தொடர்பு கொண்டு விசாரணைக்கு அழைப்பதற்கான முயற்சிகளை மட்டுமே மேற்கொண்டிருக்கிறார்கள். அவரை தேடும் பணியில் எதுவும் காவல்துறை ஈடுபடவில்லை. தற்போது வரை அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. மீண்டும் முயற்சி செய்வார்கள். தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்ற விவகாரத்தில் இவரது புகார் பெறப்பட்டிருக்கிறது. ஆனால் எதிர்த்தரப்பிடம் விசாரணை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நிலவும் பொழுது மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக விமலை தேடும் பணியில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தற்பொழுது வரை விமலை தொடர்பு கொள்வதற்கான முயற்சியில் மட்டுமே காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். மனோஜ்.